விசுவாசத்தினால் வரும் உயர்வு. நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான சாதிகளுக்கு தகப்பனாவாய். ஆதியாகமம் பதினேழு நான்கு. பிரதான சாலையின் அருகாமையில் காணப்பட்ட அந்த மிகப்பெரிய கடையின் கடிகாரம் காலை எட்டு மணிக்கு பிறகு செயல்படவில்லை. அந்த சாலையின் வழியாக நடந்து சென்ற பள்ளிக்கூட பிள்ளைகள் அக்கடிகாரத்தை பார்த்து பள்ளிக்கூடம் செல்லாமல் தங்கள் விளையாட்டை தொடர்ந்தனர். ரயிலில் பயணம் செய்ய வேகமாக கடந்த ரயில் பயணிகள் இக்கடிகாரத்தை பார்த்து தங்கள் வேகத்தை குறைத்து நடக்கத் தொடங்கினர். தொழிலாளர்கள் இக்கடிகாரத்தை பார்த்து குழுவாக தங்களுக்குள்ளே அங்கேயே நின்று வெட்டி கதைகளை பேசினர். இப்படியாக அநேக மனிதர்கள் காலையிலே ஒரு மணி நேரத்தை நஷ்டப்படுத்தினர். அவர்கள் தங்கள் பொறுப்புகளிலிருந்து தவறியதற்கு ஓடாத கடிகாரமும் வழிவகுத்தது. நம்முடைய ஆன்மீக வாழ்விலும் உயர்வை பெறுவதற்கு தடையாய் ஆண்டவர் தரும் பொறுப்புகளில் தவறுவதற்கு அவிசுவாசமும் காரணமாக அமைகின்றது. ஆதியாகமம் பதினேழு நான்கில் ஆண்டவர் ஆபிரகாமிடம், நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான சாதிகளுக்கு தகப்பனாவாய், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என நித்திய உடன்படிக்கையை ஆபிரகாமோடு ஏற்படுத்தினார். இதற்கு காரணம், ஆபிரகாம் எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் தன்னுடைய விசுவாசத்திலிருந்து தவறி போகவில்லை. ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உண்மையாய் நிறைவேற்றினார். உயர்வை பெற்றுக்கொண்டார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசத்தினால் எல்லாம் கூடும் என்ற இறைவாக்கின்படி நாமும் ஆண்டவர் நமக்கு தரும் வாக்குத்தத்தத்தை உண்மையாய் விசுவாசித்து இறைவன் தரும் உயர்வுகளை பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம். ஜெபம். விசுவாச வாழ்வின் ஆதாரமான ஆண்டவரே, எமது விசுவாச வாழ்வில் மேன்மைகளை காணச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.